அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற ராகு கேது தோஷத்திற்கு உண்டான பரிகார முறைகள், அதற்கான நிவர்த்தி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். போன பதிவில் லக்னத்தில் ராகு இருந்தால் என்ன பரிகாரம் பண்ணால் அது நிவர்த்தி ஆகுங்கிறத சொன்னோம். இந்த பதிவு மூலமாக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன பரிகாரம் செய்யலாம்? ஒரு சின்ன வெள்ளி குண்டு, சின்ன வெள்ளி குண்டு அல்லது வெள்ளி தாயத்தாக இருக்கலாம், வெள்ளி டாலராக இருக்கலாம், வெள்ளி காயினாக இருக்கலாம், அந்த மாதிரி. ஆனால் குண்டு வடிவத்தில் இருந்தால் நல்லதுங்க. குண்டு வடிவத்தில் அதை எடுத்துக்கணும். விரலி மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கணும். அதை இரண்டையுமே சேர்த்து உங்களுடைய பாக்கெட்டில், பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் ஏதோ ஒரு இடத்துல எப்போதுமே ரெகுலராக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது இந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். நன்றி.